யாழ்ப்பாணம் போனால் கண்டிப்பா இங்க போய் வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த இடம் நிச்சயம் எல்லோருக்கும் உருவாக்கும். ஏன்னா இங்கு இருக்க இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய பொருட்களை விரும்பாத மக்கள் இருக்க முடியாது என்பது எனது கணிப்பு. அப்படி எந்த இடத்துக்கு போகணும் வாங்க நாம தெரிஞ்சுக்கலாம். அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு ரயிலில் செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. நண்பர்களுடன் சென்று அந்த பயணத்தில் யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்க விரும்பினாலும் அதிக நேரத்தை அங்கு செலவிட முடியாமை கொஞ்சம் வருத்தம்தான். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பாரம்பரிய கட்டிடங்கள் முதல் அங்கு செல்லும் வாகனங்கள் வரை இன்னும் பழமையை பேணுவது இங்கு விசேட அம்சமாகும். யாழ்ப்பாணத்தை சுற்றிக் கொண்டே வைத்தியசாலை வீதியில் உள்ள பொது சந்தைக்கு சென்றோம். அங்கு எங்களுக்கு தேவையான பாரம்பரிய இனிப்புகளை பெற்றுக்கொள்வதே மிகப்பெரிய அனுபவம்தானே. நகரத்தின் கலாச்சாரத்தை ஓரளவு அனுபவிக்க துடிப்பான மற்றும் சுவாரஸ்யமான இடமாக பொது யாழ்ப்பாண சந்தை உள்ளது. பழங்கள் முதல் சிற்றுண்டிகள், துணிகள் வரை சந்தையில் தேர்வு செய்ய பல்வேறு வகையான பொருட்கள் உள்ளன. யாழ்ப்பாண சந்தை நகரத்தின் மையத்தில் அமைந்துள்ளது மற்றும் உள்ளூர்வாசிகளால் நிர்வகிக்கப்படும் பல்வேறு கடைகளால் நிரம்பியுள்ளது. விற்பனையாளர்கள் பிராந்தியத்திற்கு சொந்தமான பானங்கள், தீவில் நீங்கள் காணக்கூடிய வேறு எதையும் விட வித்தியாசமான காரமான சிற்றுண்டிகள் மற்றும் சுற்றியுள்ள பகுதியில் வளர்க்கப்படும் ஜூசி பழங்கள் வரை பல்வேறு பொருட்களை விற்கிறார்கள். வட மாகாணத்துக்குச் சொந்தமான பொருட்கள் மற்றும் விளைபொருட்களின் வண்ணமயமான உலகமான யாழ்ப்பாணச் சந்தை இலங்கையில் வேறு எங்கும் காண முடியாத கவர்ச்சியான நினைவுப் பொருட்களால் நிரம்பியுள்ளது. பல்வேறு வகையான ஆடைகள் மற்றும் ஆபரணங்களால் நிரப்பப்பட்ட கடைகளுக்கு மேலதிகமாக சந்தையில் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பிற வடக்கத்திய உணவுப் பொருட்களுடன் திறந்தவெளிப் பகுதியும் உள்ளது.
இலங்கை வாழ்க்கையின் நம்பகத்தன்மையை உண்மையிலேயே அனுபவிப்பதற்கான ஒரு வழி சந்தைகளுக்குச் செல்வதுதான். யாழ்ப்பாணத்தில் இருக்கும்போது நீங்கள் உலகின் வேறு ஒரு பகுதியில் இருப்பது போல் உணர்கிறீர்கள். சந்தையை நோக்கிச் செல்வதுதான் உள்ளூர் மக்களுடன் கலந்து நகரத்தில் விஷயங்கள் எவ்வாறு செய்யப்படுகின்றன என்பதைக் கண்டறிய சிறந்த வழியாகும். யாழ்ப்பாணத்தில் உள்ள சந்தைகளில் என்ன சிறப்பு என்று நீங்கள் கேட்கலாம். உள்ளூர்வாசிகள் ஏராளமான பனை மரங்களை நல்ல முறையில் பயன்படுத்தி பல்வேறு உணவுப் பொருட்கள் மற்றும் பிற அலங்காரப் பொருட்களை கொண்டு வந்துள்ளனர். இந்த மரம் தென்னை மரத்தைப் போலவே ஒரு பனை மரம் என்பது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து ஏராளமான உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. பழம், மாவு, ஒரு வகை வெல்லம் என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. வெல்லம் என்பது ஒரு சூடான தேநீருடன் சாப்பிட ஒரு அற்புதமான இனிப்பு விருந்தாகும். சிற்றுண்டியாக சாப்பிட இனிப்பு வேர்களின் துண்டுகளைக் கூட நீங்கள் காணலாம். முதல் முறையாக சாப்பிடுபவருக்கு இது விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் இது நிச்சயமாக கவர்ச்சிகரமான சந்திப்புகளால் நிறைந்த மற்றொரு உலக அனுபவமாகும். மோர் வறுத்த மிளகாய் இங்கே காணப்படுகிறது. அதன் நறுமணம் உங்கள் சுவை மொட்டுகளை நிச்சயமாக கவர்ந்திழுக்கும். மேலும் இந்த பகுதிக்கு மட்டும் சொந்தமான அனைத்து வகையான பாரம்பரிய இனிப்புகளும் உள்ளன. நீங்கள் இனிப்புகளின் ரசிகராக இருந்தால் உள்ளூர் மொழியில் பானி கஜு என்று அழைக்கப்படும் சில லட்டுகளையோ அல்லது வேர்க்கடலை மிட்டாய்களையோ முயற்சித்துப் பாருங்கள். இங்குள்ள புதிய காய்கறிகளும் யாழ்ப்பாணத்தில் வளர்க்கப்படுகின்றன. மேலும் அவை ஒரு உணவில் சேர்த்துக் கொண்டால் சுவையாக இருக்கும். யாழ்ப்பாணச் சந்தை நாட்டின் மிகவும் தனித்துவமான சந்தைகளில் ஒன்றாகும். ஏனென்றால் இங்குள்ள மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கிறார்கள். மேலும் மேற்கத்திய அணுகுமுறை இன்னும் இந்த பகுதியை எட்டவில்லை. எனவே இலங்கையின் உண்மையான வடக்கில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஆய்வு அனுபவத்திற்காக உள்ளூர் விற்பனையாளர்களுடன் பேரம் பேசுவதிலும் பகல் நேரத்தில் கடைகள் வழியாக நடப்பதிலும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். இலங்கையின் யாழ்ப்பாண நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள யாழ்ப்பாண சந்தை பல்வேறு வகையான உள்ளூர் பொருட்கள், புதிய விளைபொருட்கள், மசாலா பொருட்கள், ஜவுளி மற்றும் கைவினைப் பொருட்களை வழங்கும் ஒரு துடிப்பான மற்றும் பரபரப்பான சந்தையாகும்.
இந்த சந்தை உள்ளூர்வாசிகள் மற்றும் பார்வையாளர்கள் இருவருக்கும் ஒரு மைய மையமாக உள்ளது. இது பிராந்தியத்தின் அன்றாட வாழ்க்கை மற்றும் கலாச்சாரத்தைப் பற்றிய உண்மையான பார்வையை வழங்குகிறது. பார்வையாளர்கள் பழங்கள், காய்கறிகள், மீன் மற்றும் பாரம்பரிய இலங்கை தயாரிப்புகள் உட்பட பல்வேறு வகையான பொருட்களை காணலாம். அத்துடன் பல்வேறு புதிய பூக்கள் மற்றும் உள்ளூர் உணவு வகைகளையும் காணலாம். யாழ்ப்பாண சந்தை உள்ளூர் சுவைகளை ஆராயவும், தனித்துவமான நினைவுப் பொருட்களை வாங்கவும், யாழ்ப்பாணத்தின் துடிப்பான சூழ்நிலையை அனுபவிக்கவும் ஒரு சிறந்த இடமாகும்.